கற்றாழை செடியை நம்ம வீட்டில் வளர்ப்பதால செல்வ செழிப்பிற்கு குறைவு இருக்காது என்பது ஐதீகம். இதனால பலரும் தங்களுடைய வீடுகளில் கற்றாழை செடியை வளர்த்து வர்றாங்க. வாஸ்துப்படியும் கற்றாழை செடி மிகவும் ஒரு அதிர்ஷ்ட செடியாக விளங்கி வருகிறது. கூடவே இது பல்வேறு மருத்துவ குணங்களையும் கொண்டிருக்கிறது. வாஸ்துப்படி கற்றாழை செடியை வீட்டில் வளர்ப்பது மிகவும் புனிதமானதாக கருதப்படுது. இந்த செடியை வீடுகளில் நம்ம வளர்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள்ல கவனம் செலுத்துவது அவசியம் என சொல்றாங்க. கற்றாழை செடியை சரியான திசையில நடுவது லட்சுமி தேவியோட ஆசீர்வாதத்தை எப்பொழுதும் நம்ம வீட்டில் கொண்டு வந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து செல்வம் நம்ம வீட்டில் பெருகி கொண்டே இருக்கும். இந்த செடி நம்ம வீட்டில் இருந்தா நம்ம குடும்பம் முழுவதும் செல்வ செழிப்போட இருக்கும். அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் இருப்பவர்களுடைய புகழும் அதிகரிக்க தொடங்கும். அதுபோல குடும்பத்தில் உள்ளவர்களுடைய கௌரவமும் அதிகரிக்கும். வீட்டில் கற்றாழை செடியை நடும் பொழுது நம்ம நடக்கூடிய திசையை தேர்ந்தெடுத்து கவனமா நட வேண்டும் என சொல்றாங்க. அப்போதுதான் லட்சுமி தேவியுடைய அருளை பரிபூரணமா பெற முடியும் எனவும் சொல்றாங்க. இதுக்கு நீங்க கற்றாழை செடியை எப்பொழுதும் கிழக்கு திசையில் தான் நட வேண்டும். இந்த திசையில நீங்க நடும் பொழுது கற்றாழை செடி மன அமைதியையும் சேர்த்தே தருது. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை தருது, மகிழ்ச்சியை தருது. நீங்க செழிப்பு பெற வேண்டும் என்றால் எப்பொழுதும் மேற்கு திசையில கற்றாழை செடியை நட வேண்டும். இந்த செடியை நடுவதற்கு மேற்கு திசை மிகவும் உகந்தது என சொல்றாங்க. இது வாழ்க்கையில வெற்றி மற்றும் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளை வழங்குவதா நம்பப்படுது. மேலும் தென்கிழக்கு மூலையில கற்றாழை செடியை வைத்த வருமானம் அதிகரிக்கும். மேற்கு திசையில வைத்தா உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்கும் என கூறப்படுது. அதுபோல கற்றாழை செடியை சரியான திசையில வைப்பது வீட்டிற்குள்ளால நேர்மறை ஆற்றலை அதிகம் கொண்டு வரும் எனவும் நம்பப்படுது. எதிர்மறை ஆற்றல் அகற்றப்படுது. உங்களுடைய நிதி பிரச்சனைகள் எல்லாம் இதனால தீர்க்கப்படும் என சொல்லப்படுது. நீங்க தீய சக்திகளால பாதிக்கப்பட்டிருந்தா வீட்டுல ஒரு கற்றாழை செடியை நட்டாலே போதும், உங்க பாதிப்புகள் எல்லாம் மாறும். அது மட்டும் இல்லாம இது வீட்டுல வளர்க்க எளிதான ஒரு தாவரம். அதுவும் வீட்டுல வளர்க்கக்கூடிய சிறந்த தாவரங்கள்ல ஒன்று. அதிக அளவுல இதற்கு பராமரிப்பும் தேவையில்லை. உங்க வீட்டோட முன் முகப்புல வைத்தா எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் வீட்டில் வரவிடாமல் வெளியேற்றிவிடும். இந்த கற்றாழை செடி எளிதாக வளரும். கூடவே ஒரு செடியை நடும் பொழுது பல செடிகள் அதில் வளரும். ஆனா ஒரு ஜாடியில ஒரே ஒரு கற்றாழை செடி மட்டுமே இருப்பதை நீங்க உறுதி செய்ய வேண்டும் என சொல்றாங்க. அதுபோல எக்காரணத்தை கொண்டும் வடமேற்கு திசையில கற்றாழை செடியை வைக்க கூடாது எனவும் சொல்றாங்க. அப்படி வைத்தா பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. வாஸ்துப்படி இந்த திசை உங்களுக்கு நிதி சிக்கல்களை ஏற்படுத்தும் என சொல்றாங்க. கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் எனவும் சொல்றாங்க. அசுப பலன்களை தரும் என்பதால் இதுல கவனமா இருக்க வேண்டும் எனவும் சொல்றாங்க.